அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய Movie Book king என்ற யூடியூப் சேனலின் முதல் காணொளியை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல் காணொளியாக எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் என்ற நூலை பற்றி பார்ப்போம். அதில் அத்தியாயம் 1, 2, 3, 4, 5. முதல் அத்தியாயமாக தபால் பெட்டியின் நண்பன், தொப்பி அணிந்த தபால் பெட்டி, ரமி எனும் அணில், நினைவுகளின் நிறம், தபால் பெட்டியின் கடிதம் என்ற 5 அத்தியாயங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. இதில் குறிப்பாக நாம் எல்லோருக்கும் கடிதம் எழுதி பார்த்திருப்போம், கடிதம் கொடுத்து பார்த்திருப்போம். ஆனால் முதல் முறையாக ஒரு தபால் பெட்டி தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய தங்கமுத்து என்கின்ற அவருக்காக எழுதிய நினைவுகளையும் மிக சிறந்த பொக்கிஷமாகவும் சொல்லியிருக்கிறது. மிக அழகாக எல்லா அத்தியாயங்களும் அமைந்திருக்கிறது. தன்னுடைய எழுத்துகளால் சிறப்பித்த sra அவர்களுக்கு நன்றி.